வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி ஃபில்டர் காபி போட போகிறேன். அந்த ஃபில்டர் காபி பாட்டி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கும் காமிப்போம் அப்படின்னு தான் பாட்டி இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ஃபில்டர் காபி. இந்த மாதிரி போட்டிங்கன்னா எந்த காஃபி தூள் வேணாலும் போடுங்க. சாதாரண காஃபி தூள் தான் நான் பாட்டி வாங்குவேன். பாட்டி இந்த காஃபி தூள் தான் போடுறேன். இந்த காஃபி தூள் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். காஃபி குடிக்கிறதுக்கு நல்லா நம்ம ஒரு காஃபி குடித்த ஒரு திருப்தி கிடைக்கும் நம்மளுக்கு. நான் அந்த காஃபி ஃபில்டர் காஃபி எப்படி போடுறேன்றதை பாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். ஒன்றரை டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். பாட்டி பாருங்கள், இதில் தான் இப்போ காஃபி ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். அதுலேயே ஒரு வடிகட்டி இருக்குது பாருங்கள். அந்த வடிகட்டி அதுக்குள்ளேயே வச்சுருவேன். இது பாட்டி உங்களுக்கு காமிக்கணுன்ற ஒரு உங்கள்கிட்ட இந்த நம்ம சாதாரணமாக இருக்கும் பாருங்கள், அதில் அதுலேயும் வடிகட்டிக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன வடிகட்டி இருக்கோ, ஃபில்ட்ரு பண்ணுறது இருக்கோ, அந்த ஃபில்டரில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இதில் தான் ஊற்றுவேன். நல்லா வடிகட்டி கொடுக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த காப்பி. பார்த்திங்கன்னா அந்த ஃபில்டரில் காப்பி தூள் போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம காப்பி தூள் போட்டுக்கலாம். ஃபில்ட்ரு காப்பி பாட்டி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது கூடயே சர்க்கரையும் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை போடும்போது என்ன ஆகும்னா, அது கூட அப்படியே வடி வடி வடிகட்டும் போது அது இறங்கும்போது அந்த சர்க்கரையும் சேர்த்து இறங்கும்போது இந்த சூடு தண்ணிக்குள்ளே அப்படியே ரொம்ப நல்லாவே இருக்கும். கேரன் மில்க் மாதிரி ரொம்ப அல அருமையாக இருக்கும் அந்த காஃபி குடிக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்க வச்சு தான் ஊற்றணும். இந்த காஃபி நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது ஃபில்ட்ரு ஃபுல்லாக வர வரைக்கும் ஊற்றிக்கோங்க. மட மடன்னு ஊற்றாதீங்க, பொறுமையாக ஊற்றிக்கோங்க. ஃபில்ட்ரு காப்பியெல்லாம் கொஞ்சம் மெதுவாக தான் இறங்கும். தண்ணி அதுக்கு வேணுங்கிற அளவு ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. அப்புறம் டிகாசன் நல்லாயிருக்கும். ஸ்பூன்லாம் வச்சு கிளறி விடாதீங்க, அப்படியே விட்டுருங்க.
அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபில்ட்ரு பாக்ஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு, அது அது இருந்தாலும் அதில் ஊற்றி வச்சாலும் தண்ணி எவ்வளோ போதுமான அளவு தான் ஊற்றி வைங்க. ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டே இருக்காதிங்க. அது எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ தண்ணி தான் ஊற்றணும். பாருங்கள், இந்த ஃபில்ட்ருலேயும் பாட்டி அது பத்தாது. நிறையா பேர் வந்துட்டாங்கனாக்கா, யாராவது வந்துட்டாங்கன்னா காஃபி வேண்டும், நிறையா காஃபி தான் கேட்பாங்க. எனக்கு அந்த காஃபி தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தாங்கன்னா இங்கே காஃபி கொடுப்பாங்க. என் வீட்டில் Lakshmi Paati காஃபி போட்டால் நல்லாயிருக்கும், அந்த காஃபி கொடுங்க அப்படிம்பாங்க. கலக்கியெல்லாம் விடக்கூடாது. கலக்கி விட்டோம்னா அதோடைய தன்மையே மாறிடும். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குனாலும் விட்டுருங்க. இந்த பாருங்கள், இப்போ எப்படி இது இறங்கிட்டு இருக்கட்டும். மூடி வச்சுட்டேன். அது கொஞ்சம் நேரம் ஆகட்டும். கொஞ்சம் நேரம் ஆன அப்புறம் தான் கா டிகாசன் போட்டோம்னா தான் டிகாசன் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும், திக்காக கிடைக்கும். இது பாருங்கள், இறங்கிருச்சு பாருங்கள். கொஞ்சம் நேரம் நம்ம விட்ட உடனே நல்லாவே இறங்கிருச்சு. தண்ணி ரொம்ப ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். ஃபுல்லாக ஃபுல்லாக இறங்கிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும், ஒரே இதாக ஊற்றிடக்கூடாது. ஒரே இதாக ஊற்றிடுச்சுன்னா இங்கே நிறைஞ்சி கொட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு அளவாக தான் ஊற்றணும் தண்ணி. ஸ்பூன்லாம் போட்டு கிளறாதீங்க, அப்படியே விட்டுருங்க. இந்த டிகாசன் இறங்கட்டும் நல்லா. காஃபி போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். டிகாசன் நல்லா இறங்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம் அப்படியே. இப்போ பாருங்கள், பாட்டி காஃபி போட போகிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. டிகாசன் ஊற்றிக்கிடுவோம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதில் பால் ஊற்ற போகிறதில்ல பாட்டி, கண்டன்ஸ் மில்க் பாட்டி செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மில்கில் பாட்டி இன்றைக்கி காஃபி போட போகிறேன். பாருங்கள், எடுக்கவே முடியல. சர்க்கரை போடாதீங்க. நம்ம சூ இதில் காப்பி தூளில் சர்க்கரை போட்டு வடிகட்டி இருக்கிறோம். பாருங்க, காஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் குடிக்கணும் போல் ஆசையாக இருக்கா? இதே மாதிரி செஞ்சு குடிச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த கண்டன்ஸ் மில்கில் நம்ம நான் பாட்டி காப்பி போடுறது, அதனால தான் உங்களுக்கு மில்க் செய்கிறதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், வீடியோ வரும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த காஃபி. குடிச்சு பார்க்குறேன். ஆஹா, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. உங்களுக்கு பிடிச்சா இதே மாதிரி கண்டனன்ஸ் மில்க்கு பாட்டி செஞ்ச மாதிரி பாட்டி வீடியோ போட்டிருக்கிறேன். பாட்டி வீடியோ பாருங்கள். மில்க் பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா ஸ்வீட் செய்கிறதுக்கும் நம்மளுக்கு உதவும். இந்த மாதிரி காஃபி வெளியூருங்களுக்கெலாம் போனால் கொஞ்சோண்டு சுடுதண்ணி வாங்கி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம காஃபி ஒரு பா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் காப்பியும் ஒரு பாக்ஸில் ஊற்றிக்கோங்க. சுடுதண்ணி மட்டும் வாங்கிட்டு நம்ம கலந்து குடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம் எங்கே போனாலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க பாட்டிக்கு. நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? பேசுனா பேசிக்கிட்டே இருப்பேன். பாட்டி பேசக்கூடாது, பாட்டி சுரு பேசுகிறத சுருக்கமாக சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. எப்படி சுருக்குனாலும் சுருக்க முடியல. சரி, இந்த வீடியோ ரொம்ப லாங்காக பேசியிருக்கேன்னா என்னென்னு தெரியல. இந்த வீடியோ பாருங்கள், பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.